om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவனு என்னுடைய நாமத்தை சொல்லி இந்த பணமூட்டையையும் தொட்டு விட்டாய்தானே? நிச்சயமா இப்போது உன்னுடைய எதிர்பார்ப்பு எவ்வளவாக இருக்கோ, உன்னுடைய நோக்கம் என்னவாக இருக்கோ, அது எல்லாமே இன்று இரவு உன் இல்லம் தேடி வரப்போகுது. நான் உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன், உன்னை காக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் தானே நீ நினைச்ச. உன்னை காப்பாற்றுவது என்னவோ உண்மைதான். ஆனால் ஒருபோதும் என்னை நம்பி எதிர்பார்த்து காத்திருக்கும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் என் செல்வமே. இத்தனை நாளாக நீ காத்திருந்ததின் பலனை இப்போது பெற்று ஆனந்த கண்ணீரோட எனக்கு நன்றி சொல்ல போற. அந்த அளவுக்கு உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் இப்போதே உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். சோதனைகளையும் கஷ்டங்களையும் நீ எந்த அளவுக்கு அனுபவிச்சியோ, எவ்வளவு துன்பங்களை தாங்கிக்கிட்டியோ, அதை விட அதிகமாக உயர்ந்த விஷயம் உனக்கு கிடைக்க போகுது. எல்லா துன்பங்களுக்கும் இப்போது ஒரு முடிவை கொடுக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. நான் உனக்கு கொடுக்க போற முடிவுகள் எல்லாம் உனக்கு சுகமாக மாறும். இப்போது நீ எந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிக்கிறியோ, எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறியோ, அது எல்லாமே உன் வாழ்வில் உன்னை விட்டு நீங்கி, உன் கர்ம வினைகள் நீங்கி உனக்கு நல்ல வழி பிறக்க போகுது. ஓம் சரவணபவன்னு சொல்லிவிட்ட உன் வாழ்வில் இனி எல்லா சந்தோஷங்களும் உன்னை நோக்கி ஓடி வரப்போகுது என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையோட காத்திரு. என் பிள்ளையான நீ என் பாதம் தேடி வந்து விட்டாய் தானே. வாடி இருக்கிற உன் முகத்துக்கு இனிமே நான் சந்தோஷத்தை தருவேன். நீ பொறுமையாக எதுவும் செய்யாம அமைதியாக இருந்தா கூட போதும். ஏன்னா இப்போதைக்கு உன் மனசுல ஒரு சில சொல்ல முடியாத சோகங்கள் இருக்கு. நீண்ட நாட்களாகவே அதை வெளிக்காட்டிக்காம உன் புன்னகையின் மூலமாக நீ அதை மறைச்சிக்கிட்டு மனசுல கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆனா இப்போது உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் முடிவாக தான் உன்னை வெற்றி வாகை சூட வைக்க போறேன். உன் பொறுமைக்கான விடிவு காலமும் நெருங்கிவிட்டது என் செல்வமே. உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்வை கொடுப்பதற்காக நான் வந்துட்டேன். நீ மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் அனுபவிக்கும் போது அதை பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியுமா என்ன? இதோ உன் குடும்பமும் சுற்றத்தாரும் சொந்தக்காரங்களும் எல்லாமே பார்த்து வியக்கக்கூடிய வகையில உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி பெற போகிறாய். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிற, எதை நேசிக்கிற, என்ன விரும்புற, எதுக்காக ஆசைப்படுறன்னு என்னை தவிர வேறு யார் நன்கு அறிவார்கள்? நிச்சயமா நான் உனக்கு துணையா இருந்து நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் செஞ்சு தர்றேன். வேலும் மயிலும் இருக்கும்போது உனக்கென்ன பயம் என் செல்வமே?
யாராவது இப்போதைக்கு உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் தாங்க முடியாத துன்பத்தை கொடுத்தாலும் அவங்கள மன்னிச்சுடு. அதை விட பெரிய தண்டனை அவங்களுக்கு இல்லவே இல்லை. நீ ஒருபோதும் யாரையும் பழிவாங்க யோசிக்காதே. அந்த விஷயத்தை அந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டு நீ நிம்மதியாக இரு. அவர்களை காலத்தின் கோலத்திற்கு கட்டாயப்படுத்தி கஷ்டங்களை கொடுத்து பாடத்தை கத்துக் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாக நான் ஏத்துக்கிறேன் என் செல்வமே. இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும், இந்த ஊரே உனக்கு பகையானாலும், உன்னுடன் நட்பு கொண்டு நல்லா பேசி பழகுனவங்க நடுமுதுகுல குத்துனாலும், உன்னுடைய தாய் தந்தை, உன் மகன், உன்னுடைய பிள்ளை அல்லது உன் கூட பிறந்தவங்கன்னு யார் உன்னை ஏமாற்றி கஷ்டப்படுத்தி நடுத்தெருவில் நிறுத்தினாலும் கூட நீ உண்மையாக நம்பும் இந்த murugan உன்னை தாங்கி பிடிப்பேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில இருக்கிற பல கஷ்டங்கள் உன்னை சுத்தி சூழ்ந்து இருக்கிறவங்களாலதான் வந்தது. ஏதோ ஒரு வகையில நீயும் போய் மாட்டிக்கிட்ட. ஆனா இப்போது உன்னை காப்பாற்றுவதற்காக நான் வந்துவிட்டேன் அல்லவா? என்னுடைய தீவிர பக்தனாகிய என் பிள்ளையாகிய உன்னை ஒருபோதும் நான் நிலை குலைய விடமாட்டேன். உனக்காக எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து 1000 கரம் கொண்டு காப்பாற்றுவேன் என் செல்வமே. பெருசா உனக்கு எந்த கவலையும் வேணாம். நீ என்கிட்ட வச்ச எல்லா வேண்டுதல்களையும் உனக்காக நான் நிறைவேற்றி தர்றேன். நீ பல காரியங்களுக்கு பல விஷயங்களுக்காக ஆசைப்பட்ட முயற்சி செஞ்சும் நடக்கல. ஆனா இப்போது அதை நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். நடக்காமல் போன விஷயங்களையும் நடக்கணுமேன்னு ஆசைப்பட்ட விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க தான் நான் வந்திருக்கேன். உன் முயற்சிக்கான பலன் இப்போது கிடைக்க போகுது என் செல்வமே. உன் அப்பன் murugan நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தது போல நடத்தி தரப்போறேன். உன் மனசை மகிழ்விக்கக்கூடிய சுப காரியத்தையும் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்தையும் உன் வீட்டில் நடக்கச் செய்வேன் என் செல்வமே. எப்பவுமே நீ மகிழ்ச்சியாக இரு. என் பிள்ளையான உன்னை காப்பாற்றதானே நான் இருக்கேன். நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. இங்க கஷ்டங்களும் நிரந்தரம் இல்ல, கஷ்டத்தை கொடுத்தவங்களும் நிரந்தரம் இல்ல. நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் நான் மட்டும்தான் நிரந்தரங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. எல்லாமே இப்போ சீக்கிரம் மாறும். உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் மாற்றி அமைக்கத்தான் போறேன். இப்போதைக்கு உன்னை சுத்தி இருக்கிறவங்க உறவுகளாக இருந்தா நான் தூரமா இருந்து உன்னை கண்காணிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பேன். ஆனா உன்னை சுத்தி யாருமே இல்லாம எல்லா கஷ்டங்களையும் தனியா அனுபவிக்கிறதுனால தன்னந்தனியா நீ நிக்கிறதாலதான் நான் உன் கூட வந்து உனக்கு துணையா நிக்க போறேன். இப்போதைக்கு உன் விருப்பம் நடக்கல, நீ ஆசைப்பட்டது நடக்கலன்னு கவலையோடு கண்ணீர் தழும்ப நிற்கிறாய் தானே?
தாமதமாகிற விஷயங்களை எல்லாம் இப்போது தப்பாம நிறைவேற்றுவேன். நம்பிக்கையோட இரு என் செல்வமே. ஒருபோதும் நீ கலங்காத. நான் உன்னை தனியா தவிக்க விடல. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நீ தைரியமாக இரு. நான் உன் கூடவே இருந்து உனக்குள்ள நீ மறைச்சு வச்சிருக்கிற கண்ணீரையும் கவலைகளையும் பார்த்துட்டேன். நீ எதை நினைச்சு வருத்தப்பட்டியோ, எதை நினைச்சு பயப்படுறியோ அது எல்லாமே சரியாக நிகழும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. நல்லது நடக்கணுமே நீ கவலைப்படுற விஷயத்தையும் நல்லதாக நான் முடிச்சு கொடுப்பேன். தப்பா நடந்துடுச்சே நினைச்ச விஷயத்தையும் சரி செய்து உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பேன். எல்லா அதிசயங்களையும் உனக்காகவே நான் வெகு விரைவாக நடத்த தான் போறேன். அதற்கு ஆரம்பமாக முதல் கட்டமாக தான் இப்போது உனக்கு தேவையான பணத்தை உன் கைகள்ல ஒப்படைக்க வந்தேன். இனிமே உனக்காக திறக்காத பழைய கதவுகளும் தானாக திறக்க போகுது. தட்டலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த கதவுகளும் உனக்காக திறந்து உனக்கு வேண்டியதை கொடுக்க போகுது என் செல்வமே. உனக்குன்னு ஒரு சொந்த கதவை உருவாக்கி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக உன் வழியிலேயே நீ வழி நடத்தப் போகிறாய். எப்படின்னா நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் நடத்தி தரப்போறேன். நீ என் மேல வச்சிருக்கிற பக்தியும் நம்பிக்கையும் என்றும் குறையாம பார்த்துக்கோ. என் வேலும் மயிலும் உனக்கு முன்னே சென்று உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து உனக்கு துணையாக எப்போதும் இருக்கும். இனிமே நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ நிம்மதியான தூக்கம் இல்லாம உடல் சோர்வு மனசோர்வால தவிச்சுக்கிட்டு என்னிடம் முறையிட்டு வேண்டும் போது நான் உனக்கு தேவையானதை செஞ்சு தராமலா இருப்பேன்? ஒளி வடிவமாக நான் வந்து உன் மனச்சோர்வையெல்லாம் நீக்கி உற்சாகம் தரப்போறேன். கலகலப்பாக நீ இருக்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் உனக்கு சந்தோஷமாக முடிச்சு தர போறேன். உனக்கு ஆறுதலை தந்து உனக்கு நல்ல வழிகாட்டும் மந்திரமாக om saravanabhava என்கிற என்னுடைய இந்த நாமம் இருக்க போகுது. நீ உன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான எல்லா வழிகளையும் நான் காட்டுறேன். இனிமே ஒவ்வொரு நொடியும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். மாற்றத்தை கண்டு பயப்படாதே என் செல்வமே. யாரெல்லாம் இந்த முருகப்பெருமானை மனசார வழிபடுறாங்களோ அவங்களுக்கு தினமும் நடக்கக்கூடிய நன்மைகளை நான் சொல்லட்டுமா? என்னை வணங்குற உன் வாழ்க்கையில பில்லி சூன்யமோ ஏவலோ எந்த தீய சக்தியும் நெருங்க முடியாது. அதே போல விதியை மாற்றி எழுதக்கூடிய சக்தி படைச்ச இந்த முருகப்பெருமான் உன் விதியையும் நல்ல விதமாக சந்தோஷத்தை தரும் விதமாக நடத்தி முடிப்பேன். பாம்பு, பிசாசு, கொடிய பூதம், கொடிய நோய் என பகைவர்கள் மூலமாக உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என அனைத்தையுமே நான் உன்னை விட்டு விலக்கி வைப்பேன் என் செல்வமே. நோய் நொடிகள்ல இருந்தும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளிலிருந்தும் உன்னை விடுவிச்சு உன் மனசுல எப்போதுமே தைரியமும் சக்தியும் உடல் வலிமையும் இருக்கும்படி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த முருகப்பெருமான் எனக்கு மட்டும்தான் இருக்கு.
அதனாலதான் இப்போது உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நீ நினைச்சது போலவே நடத்தி முடிக்க போறேன். ஓம் சரவணபவன் என்னுடைய நாமத்தை சொன்ன உனக்கு எல்லா சந்தோஷங்களும் எல்லா அதிர்ஷ்டங்களும் எல்லா பேரின்பமும் பெருமகிழ்ச்சியும் நிச்சயமாக வந்து சேரும். om muruga போற்றி. om muruga, வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி.